சாத்து.
இல்ல, அவருக்கு இல்லாட்டி யாருக்கு சேனல் பத்தாதானே.
சாத்து. சாத்து சாத்து. தங்கத்தோடு தங்கத்தோடு தாம்பாளத்தில் தங்கத்தோடு நித்தம். ஆமா ஆமா அர்ச்சுனா, முதுகெலும்பு இருக்கா?
முத்தம்.
ஊத்தி போட்டீங்களோ?
இருக்கிறதா முதுகெலும்பு? நீ அவனா? ஆமா, ரெண்டு பொம்பளை பிள்ளையும் விபச்சாரியே.
மைக்கில தொட்டா மைக் எடுபடும். கதைங்க ஐயா.
அப்ப ரெண்டு அந்த ரெண்டு ரெண்டு தலைவா தலைவா வா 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 வா.
தலைவா, தலைவா.
அந்த பேர்ட்ஸுக்கே பொறுமதி இல்ல. குரலைக்காரங்க குரலைக்காரங்க.
வா தருதலையே வா, தருதலையே வா, தருதலையே வா, தருதலையே வா.
பேர்ட்ஸை கேட்க பிசார் பிடிக்குதாண்டா.
பாராளுமன்றத்துக்கு போன பரதேசியே வா. மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற அர்ச்சுனா, அர்ஜுனாவே வா வா.
தங்கத்தின் தலைவனே வா வா.
தங்க வா, வாயை திறந்து பேசு வா வா. பித்தம் பிடித்தவனே வா. வலம்புரி ஹோட்டலிலே காலை மாலை என்று தண்ணி அடிக்கிற தம்புராசாவே வா வா. வேட்டையர் காட்டுக்குள்ளே வேட்டையாட வந்த வீரனே வா வா. சாட்டை எடுத்து சாளரம் திறந்து சாத்து சாத்து சாத்து. 8 மணிக்கு பிறகு போர்வையை போத்து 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 போத்து. அப்புறமா போடு நீ கூத்து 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 வாடா.
அடிக்குது குளிரு,
அடிக்குது குளிரு. ஏய் சிங்கிச்சா, ஏய் சிங்கிச்சா. ஏய், முதுகெலும்பு இருந்தா அர்ச்சனா ராமநாதா பேசுறா.
எதுனாலும் கேட்கலாம் தானே. டாக்டர் டாக்டர் இருந்தாலும் சரி, ஊசியா
கதைங்க கதைங்க.
பேர்ல வந்து
வாங்க சார், சார் வாங்க.
ஐடியா விட்டு போட்டாங்களோ தெரியல.
வாங்க சார்.
பேக்கு போட்டு போட்டு பேக்கு போட்டு போட்டுக்கிறது.
வாய்க்கல
மீட் எடுத்துட்டார் கதைங்க.
அது முதுகெலும்பு இருந்தா தானே.
முல்லை பூங்கொடி அம்பை தேடுது.
இருக்கா முதுகெலும்பு? அண்ணா தங்கம் 10 மாசமா?
இப்ப வரும் வரும்.
அர்ஜுனா இப்படி சொல்றாங்க கீழே.
10 மாசம் வேண்டாம், ரிசல்ட் தெரிஞ்சிருங்க ஐயா. இப்ப குறமா
ஓ ஏன் சிரிக்கிறீங்க? தங்கம் 10 மாசமா ஒரு 10 நாள் இருக்குது. 10 மாசம் இப்ப தங்கம் 10 மாசமா இருக்குல்ல அவருக்கு. ரெண்டு பேரும் 10, இப்போ 10 மாசம், இந்த மாதத்தோட 10 மாசம் தங்கம் இதோட இருந்து 10 மாசம் இன்றைக்கு இந்த மாசத்தோட. ஏன் சிரிக்கிறீங்க எல்லாரும்? இது நான் தப்பா சொல்லி பண்ணணும். ஏப்பா தங்கம் அர்ஜுனா அங்கட சாரோட, எங்கட அர்ச்சுனா சாரோட பயணிச்சு இன்றையோட 10 மாசம். 10 மாசமா எங்கட சாரோட தங்கம் பயணிக்கிறா 10 மாசம். Sir Archana, Archana sir, Archana Ramanathan sir, முதுகெலும்பு இருக்கா?
அவர் இல்ல, இது அவர் இல்ல, அவர்ட்ட போட்டோ வந்திருக்கு.
அதான் டேய்.
பல்லுள்ள தெய்வமே வருக.
அடே அர்ஜுனா, டேய். அடே டேய் அர்ஜுனா டேய்.
பகடா சாப்பிட்டதை பற்றி சொல்லுக.
ஏய் பல்லுள்ளவன் தான் பவுடா சாப்பிடலாம் அர்ஜுனா. பரதேசி வாயத்திறந்த கதா நீ அர்ஜுனாண்டா. முதுகெலும்பு இருக்காடா? என்ன முள்ளிவாய்க்கால முள்ளிவாய்க்கால எங்கட மக்களை கொண்ட ராணுவம் நல்ல ராணுவமா?
இந்த பல்லு எல்லாம் பகோடா சாப்பிடுறது பல்லு எல்லார்ட்டையும் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்குது. ஆனா வந்து எங்களுக்கு ஒழுக்கம் இருக்குது. சரி.
பேக்கடியா?
இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல.
இல்ல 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 ஃபேக் ஐடி தான் நீங்க, ஃபேக் ஐடி தான்.
ஃபேக் ஐடியே இவ்வளவுங்க. அடே நீ ஒரு ஆம்பளையாண்டா. முதலாவது பொண்டாட்டியை விட்டுட்ட, ரெண்டாவது பொண்டாட்டி புள்ள பிறந்தது இல்லை சிங்கள பொண்ணுக்கு. இந்த மூத்த மாமான பார்க்க நீங்க தானே சொன்னீங்க, இங்க முடிஞ்சாரு முதுகுல இருந்தா பழத்தை போடு பாப்போம். வா கேள்வி, எப்படி கேள்வி? தங்கத்தை கூட்டிக்கிண்டு வா. தங்கம் நீதி தேவதையா உனக்கு? தங்கம் நீதி தேவதையா உனக்கு? என்ன டேய் அர்ச்சுனா ராமநாதன், நீ பாராளுமன்ற உறுப்பினரா? நீ பாராளுமன்ற உறுப்பினரா நீ?
10 மாசம் ஒரு ஹோட்டல்ல ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறீங்க.
அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளை விபச்சாரம் செய்தேன்டா 10 மாசமா பக்கத்துல தங்கத்தோட தனியா இருக்கிறியே, அது என்ன அது? அப்ப பதில சொல்ற அர்ச்சுனா ராமநாதன், பதில சொல்லு. எம்பி தானே, நான் தான் வன்னிமேந்தன். நீங்க சொல்ற வன்னிமேந்தன் நான் தான் அந்த நல்லவர். பதில சொல்லுப்பா, சொல்லு பதில. கேள்விக்கு பதில் இருக்க. என்ன முள்ளிவாய்க்கால எங்க மக்களையும் ராணுவத்தையும் படுகொலை செய்த ராணுவம் நல்ல ராணுவமா? முதுகெலும்பு இருந்தா மைக்க திறந்து பேசடா என்னோட. பரதேசி பையில, பரதேசி பையில. 21 கோடியில மூன்று மாடியில வீடு கட்டுற, மூன்றாவது மாடியில நீச்சல் தடாகமா? மொட்டை மாடியில ஹெலி இறங்கறதுக்கும் வசதியா? எம்பியா அவர் அங்க இறங்குறதுக்கு இறங்குதுறை இல்லையா? மொட்டை மாடியில ஹெலி இறங்குறதுக்கா? இது பெரிய டொனால்ட் ட்ரம்ப் இவருக்கு பெரிய மில்லியனர் கட்டுறதுக்கு. அப்ப என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்?
தட்டாம கதைக்க சொல்லுங்க அண்ணா. சட்டுரு.
வாங்க. எதுக்காக கேள்விக்கு பதில் இருக்கா?
அது மக்கள் காசுல கட்டினா தானே வலி தெரியும். மக்கள் கக்கூஸ் கழுவி அனுப்பின காசு தானே, அது வலி தெரியாது. கக்கூஸ் கழுவி கக்கூஸ் மலம் தான் பெற முடியும், வலி தெரியாது.
நீங்க தேர்தல்ல வெல்றதுக்கு காசு தான்.
அந்த காசுக்கு வலி தெரியாது.